டி கே சிவகுமார் என்று சொல்லக்கூடிய கர்நாடகாவினுடைய மூத்த காங்கிரஸ் தலைவர் 60 எம்எல்ஏக்களுடன் காங்கிரஸ் கட்சியை விட்டு விலக முடிவு செய்திருக்கிறார் என்று ஜனதாதள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய குமாரசாமி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துதான் இன்றைய தினத்தில் பத்திரிகையின் மிக முக்கியமான செய்தியாக வந்திருக்கிறது. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இன்றைய தினம் பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், டி கே சிவகுமார் என்று சொல்லக்கூடிய கர்நாடகாவினுடைய மூத்த காங்கிரஸ் தலைவர் 60 எம்எல்ஏக்களுடன் காங்கிரஸ் கட்சியை விட்டு விலக முடிவு செய்திருக்கிறார் என்று ஜனதாதள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய குமாரசாமி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துதான் இன்றைய தினத்தில் பத்திரிகையின் மிக முக்கியமான செய்தியாக வந்திருக்கிறது. நான் அந்த செய்திக்கு போவதற்கு முன்னால் இந்த துப்புகட்ட பத்திரிகைகளை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இது போன்ற செய்திகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ஏன்? பாராளுமன்றத்திற்குள் நுழைந்து குண்டு வீசிய அந்த 2 மாணவர்கள், அவர்களுக்கு பாஸ் கொடுத்து அனுப்பிய பாஜக தலைவர், அதை கண்டும் காணாமலும் கள்ள மௌனத்தோடு கடந்து போய் கொண்டிருக்கக்கூடிய modi amithsha வை பற்றி ஒரு கேள்வி கேட்பதற்கு ஏன் நீங்கள் தயாராகவில்லை? ஏன் அதை பற்றி செய்திகள் போட மறுக்கிறீர்கள் என்கிற கேள்வியோடு இந்த செய்தி வந்திருக்கிறது அல்லவா? ஏன் இந்த செய்தி வந்திருக்கிறது? இப்ப டி கே சிவகுமார் நமக்கு தெரியும். அதாவது நீங்க கடந்த முறை பாஜக அங்கே ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது, ஒன்றியத்தில் modi ஆட்சி இருக்கும்போது, modi யாலும் modi ஆட்டுவிக்கக்கூடிய இன்றைக்கு பல்வேறு துறைகள் இருக்கிறது அல்லவா? அமலாக்கத்துறை, அந்த துறை, இந்த துறை, இந்த துறைகளாலெல்லாம் மிகப்பெரிய அளவில் அலைக்கழிக்கப்பட்டவர் டி கே சிவகுமார்.
அந்த நேரத்துல டி கே சிவகுமார் கொஞ்சம் கண்ணசைச்சா போதும், bjp யில வர்றேன்னு சொன்னா அந்த ரைடெல்லாம் உடனே ஒண்ணுமே இல்லாம போயிருக்கும். ஆனால் வீரத்தோடு அவர் அதை எதிர்கொண்டார். சிறையில கூட தூக்கி போட்டாங்க, என்னெல்லாமோ பண்ணாங்க. ஆனா டி கே சிவகுமார் அதை எதுவுமே கண்டுக்கல. நான் காங்கிரஸோடு இருப்பேன். இன்னொன்றும் சோனியா ராகுலுக்கு அவர் வாக்குறுதி கொடுத்திருந்தார். இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னதாக தகவல்கள் உண்டு. அப்படிப்பட்ட டி கே சிவகுமார் காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகத்தில் வந்ததற்கு பிறகு 60 எம்எல்ஏக்களுடன் கட்சியை விட்டு விலக முடிவு செய்திருக்கிறார் என்று பத்திரிகைகள் எழுதும் போது நாம் அதை பற்றி என்ன சொல்லுவது? காரணம் இருக்கிறது. அதாவது கடந்த தினத்தின் போது சட்டமன்ற கூட்டத்தொடர் கர்நாடகாவில் நடந்து முடிந்திருக்கிறது. அந்த கூட்டத்தொடர் நடந்து முடிந்ததும் காங்கிரஸ் கட்சி எல்லோருக்கும் ஒரு சிறப்பு விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். சரியா? இந்த விருந்து ஏற்பாடு செய்த போது பாஜக உடனடியாக சொல்வது, நாங்க இந்த விருந்துல யாருமே பங்கெடுத்துக் கொள்ள மாட்டோம். ஏன்னா ஒரு 50-60 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, யாருமே நாங்கள் பங்கெடுத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் சிறப்பு விருந்து நடந்திருக்கிறது. நடந்த இடத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏக்களோடு 3 பாஜக எம்எல்ஏக்கள் அந்த விருந்து நிகழ்ச்சியில் கலந்திருக்கிறார்கள். ஒருவர் பெங்களூருவை சார்ந்த எஸ்.டி. சோமசேகர், இன்னொருவர் சிவராம், இன்னொருவர் விஸ்வநாத். இந்த 3 பாஜக கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் நடத்தி இருக்கக்கூடிய அந்த சிறப்பு விருந்து கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தியின்படி இந்த 3 பேரும் காங்கிரஸ் கட்சியில் இணையவிருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. அப்போ உங்களுக்கு தெரியுது, இன்றைக்கு இந்தியா என்று சொல்லக்கூடிய நம்முடைய நாட்டினுடைய வரைபடத்தை எடுத்து பார்த்தால் தென்னிந்தியா ஒளிர்ந்து கொண்டிருக்கும். எப்படி? பாஜக முக்த் சவுத் இந்தியா. வளர்ச்சியிலும் சரி எல்லாத்திலையும் சரி இந்த 4 மாநிலங்களும் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதெல்லாம் தெரியும். காரணம் என்ன? பாஜகவை அங்கே பக்கத்துல கூட நெருங்க விடாததுதான். பாண்டிச்சேரியில கூட பாஜக கிடையாது, பாஜக கூட்டணி கட்சி இருக்கு இல்லையா? தமிழ்நாடு என்னங்கிறது தெரியும், கேரளம், தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா பாஜகவை விரட்டி அடித்திருக்கிறது. இவர்களுடைய எந்த வேலைத்தனங்களும் இங்கே ஈடுபடவில்லை. அப்படிப்பட்ட தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமான கர்நாடகாவில் இப்படிப்பட்ட செய்திகளை பரப்புவதன் மூலம் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுல வேற amithsha வை சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு இன்றைக்கு அந்த கட்சியில அப்பாவும் பிள்ளையும் மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற யாரும் இல்லை அந்த கட்சியில். நான் சொல்றது ஜனதா தளம் என்று சொல்லக்கூடிய கட்சி. இன்றைக்கு அந்த கட்சியினுடைய பரிதாபகரமான நிலை. ஒரு காலத்தில் அந்த மாநிலத்தை ஆண்ட கட்சி, ஒரு காலத்தில் இவருடைய தகப்பனார் இந்தியாவுடைய பிரதமராக இருந்திருக்கிறார். அந்த அளவிற்கு கோலோச்சிய ஒரு கட்சி என்றைக்கு பாஜகவோடு இணைந்ததோ அன்றைக்கே அந்த கட்சி சுக்கு நூறாக இல்லாமல் ஆகக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய குமாரசாமி தான் இன்றைக்கு இப்படி ஒரு கதையை விடுறாரு. எப்படி டி கே சிவகுமார் 60 எம்எல்ஏக்களோட சேர்ந்து போய் வந்து காங்கிரஸ் கட்சியை விட்டு விலக முடிவு செய்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒரு தினத்திற்கு முன்பு இதே மாதிரி இன்னொரு செய்தியை எழுதியிருந்தாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, டி கே சிவகுமாருக்கும் சித்தராமையாவுக்கும் அங்க வந்து பிரச்சனை. என்ன காரணம் அப்படின்னா, சீதாராமையா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு கர்நாடகாவில் நடத்தணும்னு சொல்றாரு. அது டி கே சிவகுமாருக்கு பிடிக்கல. அதனால அவர் வந்து கட்சியை விட்டு விலகிற, ரெண்டு பேருக்குள்ளே சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லி எழுப்புனானுங்க. என்னப்பா எங்களுக்கு தெரியாதா என்ன? கர்நாடகாவில் காங்கிரஸ் அமோக வெற்றி பெற்ற போது என்னவெல்லாம் எழுதினீர்கள் சங்கிய அடிமை ஊடகங்களை. அதாவது அங்க முதல்வராக ஒரு ஒரு இந்து கடவுள் நம்பிக்கை உள்ள டி கே சிவகுமாரை வந்து முதலமைச்சராக மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்யாமல் இருக்கிறார்கள், கடவுள் நம்பிக்கையற்ற சீதாராமையாவை முதல்வராக்க முயற்சி செய்கிறார்கள் என்றெல்லாம் RSS சங்க பரிவாரங்கள் கூப்பாடு போட்டு அழுது கொண்டிருந்தன. ஆனால் டி கே சிவகுமாரும் கண்டுகொள்ளவில்லை, சித்தராமையாவும் கண்டுகொள்ளவில்லை, ஏன் நம்முடைய ராகுல் காந்தியும் கண்டுகொள்ளவில்லை, யாரும் கண்டுகொள்ளவில்லை. நீங்க செய்கிறது செய்யுங்கடா, நீங்க உங்களுக்காக தினமும் வீசி எறியக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக நீங்கள் வாலாட்டி கொண்டே இருப்பீர்கள். எத்தனை நாட்கள் வாலாட்டுவீர்கள்? எந்த ஒரு அரசும் நிரந்தரமாக 500 வருடங்களுக்கு ஆட்சி செய்ததாக வரலாறு உண்டா? ஒரு மன்னர் 500 வருடம் ஆட்சி செய்ததாக வரலாறு உண்டா? ஒரு பிரதமருக்கு 500 வருட ஆயுள் காலம் என்று ஏதாவது உண்டா? இல்லை. இதை ஊடகங்கள் புரிந்து கொண்டால் சரி. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு பாருங்களேன், இன்றைக்கு பாராளுமன்றத்திற்குள் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் இல்லையா, எப்படியெல்லாம் ஊடகங்கள் எழுதி கொண்டிருக்காங்க. அது ஒரு சம்பவமே இல்லை இவங்களை பொறுத்த வரைக்கும். ரொம்ப சாதாரணமான ஒரு சும்மா இந்த தீபாவளி பட்டாசு வெடிச்சது மாதிரி எழுதிட்டு இருக்கிறாங்க. நான் திரும்பவும் கேட்கிறேன், இது மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்திலோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ அல்லது இன்னபிற கட்சி, பாஜக அல்லாத இன்னபிற கட்சி ஏதாவது நீங்க வந்து இந்தியாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு சம்பவம் நடந்ததென்றால் modi யும் amithsha வும் RSS எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கும், இந்த அடிமை ஊடகங்கள் எல்லாம் என்ன செய்திருப்பார்கள் என்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே இந்திய மக்கள் மிகப்பெரிய மனக்குமுறலில் இருக்கிறார்கள். ஏன்னா இந்த ஊடகங்களுடைய பித்தலாட்டம் இருக்கிறது அல்லவா, இந்த ஊடகங்களுடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட அதிகார வர்க்கத்தை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு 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 விதமான அதை என்ன சொல்றது, ஒரு அருவருக்கத்தக்க செயல் இருக்கிறது அல்லவா, அதுல வந்து இந்திய மக்கள் இன்றைக்கு மனம் குமுறி கொண்டிருக்கிறார்கள். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்திருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.